இந்தியாவில் வரி ஏறிக்கிட்டே போகுது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டினாக்க அதுக்கு ஜனாதிபதியும் தான் காரணம், பிரதமர் மட்டும்தான் காரணமா? புதுசாக ஒரு சட்டத்தை இயற்றுனாங்கனாக்க அதுக்கு பிரதமர் மட்டும்தான் காரணமா? ஜனாதிபதி காரணம் இல்லையா? உங்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்க. மொத்த நிர்வாகமும் இந்தியாவுடைய நிர்வாகம் எது சரி எது கெட்டது, வரவு செலவு என்ன, பட்ஜெட் ஒதுக்குறது, இது எல்லாத்தையும் யார் பண்ணணும்? ஜனாதிபதி பார்க்கணும். ஒரு மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கீடு அதை யார் செய்யணும், யார் முடிவு செய்யணும்? ஜனாதிபதி பேசி கலந்து ஆலோசித்து அவங்க தான் வந்துட்டு இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு நிதி அப்படின்னு சொல்லி ஒதுக்கணும். பிரதமர்கிட்ட சொல்லி பேசி மற்றவங்கள வேலை வாங்கணும். வேலையே வாங்க மாட்டேங்கிறீங்க. இங்கே வேலை செய்கிறவன்லாம் அடிச்சுக்கிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. வரியை ஏற்றி விட்றீங்க, விலைவாசியை ஏற்றி விட்றீங்க, எல்லாத்தையும் ஏற்றி விட்டு தன்னம்பிக்கையோடு வாழுங்கன்னு வேறு பேசுகிறீங்க. நீங்கள் சொல்லி தான் நாங்கள் தன்னம்பிக்கையோடு வாழணுமா? நீங்கள் இல்லைனாக்கா, நீங்கள் சொல்லலைன்னா எங்களுக்கு தன்னம்பிக்கையோடு வாழ தெரியாதா? விலைவாசியை ஏற்றி விட்றதை நிறுத்துங்க முதல்ல.